கப்பலுக்குள் என்ன இறங்கியது அல்லாவுடைய தூதரை பார்த்து உமர் பின் ஹத்தாபுக்கு பேச முடியல ஒரு நாள் அவருடைய கண் பேச ஆரம்பித்தது கண்ணிலிருந்து கண் கலங்கி கண்ணீர் ஓடுது ஏன் ரசூலுல்லாவை பார்த்து என்னத்தான் நடந்தது பெருமானர் இப்பதான் எலும்பி உட்கார்ந்தார்கள் ரசூல்லாவுடைய வீட்டில் இது நடக்கிறது உட்கார்ந்த ரசூல்லாவுடைய மேனி வெண்மையானது சிவப்பு அல்லாவுடைய தூருடைய மேனியில ஈச்சமர கைரால் செய்யப்பட்ட அந்த கட்டிலுடைய அச்சு நிக்கிறது வேறு எதுவுமே நடக்கல ரசூலுல்லா தூங்கி எழும்பி இருந்தார்கள் என்ன சொன்னார் உமர் பின் கத்தா பிரதையல்லான அவர்கள் ஷாமுடைய தலைவர் எல்லாம் பார்த்தார்கள் அவர்கள் ஆடைகளை நீட்டிக்கொண்டு உடுக்கிற விதமும் அவர்கள் போகிற விதமும் அந்த கௌரவத்தை எல்லாம் பார்த்து யார சுல்லா இந்த உலகத்தில் அதுக்கெல்லாம் அருகதையானவர் நீங்கள் யார சொல்லலாம் ஒரு பஞ்சனிமத்தை தச்சு தரட்டுமா ரசா என்ன சொன்னார் உமர் உங்களுடைய ஆசை பரவாயில்லை தச்சுத்தார்கள் என்ன சொன்னார் இல்லையா உமர் உமர் நான் வாழ வந்தவன் நல்ல உமர் நான் போக வந்தவன் என்றார்கள் ரசோல் நான் போக வந்தவன் என்றார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரொம்ப அளவுக்கு என்னிடம் தங்கத்தால் அந்த மலையை தங்கமாக்கி தந்தால் ஜிப்ரி கேட்டார்கள் தங்கமாக்கி தரட்டுமா யார் ரசோல் அல்லா அல்லா கேட்கிறார் அப்படி வேணாம் என்றால் தங்கமாக்கி தந்தாலும் மூன்று நாட்கள் என்னிடம் அது இருப்பதை விரும்ப மாட்டேன் என்று சொல்லி வாயால் சொல்லவில்லை ரசூலுல்லா மரணிப்பதற்கு சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையான ஹதீசில் சர்ச்சை இருக்கிறது என்ன சொன்னால் ஆயிஷா வீட்டில் உள்ள அதையும் அல்லாவிடம் கொடுக்கணும் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு அல்லாவை நான் சந்திக்கணும் ஆயிஷா வீட்டில் இவைகளை வைத்துக் கொண்டு சந்திக்க நான் வெக்கப்படுகிறேன் ஆயிஷா என்றால் ரசூலுல்லா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட்டு விட்டு இறைவனை சந்தித்த ஒரு அடியான் பேச்சில் மட்டுமல்ல செயலில் காட்டிய ஒரு அடியான் அந்த உம்மத்தில் வாழுகிற நாம்

நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பணம் விஷயம் என்பது நரகத்தை சொர்க்கத்தை தீர்மானிக்க கூடிய ஒரு விஷயம் பணம் எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான் வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் ஹுமஸா புறம் சொல்லக்கூடிய குறை சொல்லக்கூடிய எல்லாருக்கும் கேள் என்றார் யாரு ரெண்டே ரெண்டு பாவங்களை சொல்கிறான் புறம் சொல்றவங்க புற ஹுமஸா லுமஸா புறம் சொல்லுவார்களே அவர்கள் லுமஸான குறை சொல்றவர்கள் யார் குறை சொல்லவான்னு நினைக்கிறீங்க அல்லாஹ் யாரை மென்ஷன் பண்றான் பணக்காரன்

ஒரு கோடி சேருங்க அதுக்கு மேல உங்களுக்கு பிரச்சனையே வராது குஃப் அல்லாஹ்வுடைய எல்லையால தான் கிறிஸ்தவன் சொல்லி கொடுத்தது இந்த இடத்துக்கு வந்தா ராத்திரி பகல ஓல ரெண்டே ரெண்டு கோடி சேர் அதுக்கு மேல உங்களுக்கு இந்த துணியால பிரச்சனை இல்ல வல்லாஹி கடைசி மூச்சு வரைக்கும் கொடுத்து தான் ஆகணும் பிரச்சனை வரதான் போகுது இந்த சிந்தனையை தான் அல்லாஹ் ஒலிக்கிறான் என்ன பேங்க் அக்கவுண்ட் பேலன்ஸ் பார்த்து இருக்கு மேலே இந்த பிரச்சனை வராது ஏண்டா நாற்பத்தஞ்சு லட்சம் அக்கௌண்ட்ல இருக்குது கொஞ்சம் மனசார்தான் வண்டியை ஓட்டலாம் நினைக்கிறீங்களே இதைத்தான் நல்லா சொல்றான் அவன் வேலை என்னண்டா அவன் என்ன நம்பணும் இந்த சொத்துல இல்லையா அல்ல உண்மையில நம்பிருக்கிறேன் இந்த சொத்து நாளைக்கு போகும் நாளைக்கு வரும் கூடும் குறையும் இதுல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லையா அல்ல ஒவ்வொரு முஸ்லீமும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க பார்ப்போம் அக்கவுண்ட் பேலன்ஸ் பார்த்து நீங்க ஆறுதல் அறியுதீர்களா இல்லையா

நெத்திய தலைய கொண்டு போய் சவத்துல அடிக்கிறான் அவன் ஆத்திர பிடிக்கும் அல்ல சொன்னும் ஃபில் உத்தமா தூக்கி வீசுவ உத்தமா அவளு என்னடா அவன் சொத்து என்னடா அவன் சொத்து அல்லாஹுடைய நல்லடியார்கள உப்பை ஜம்மா இந்த சொத்துல கடுமையாக மனிதன் உப்பு வைத்திருக்கிறான் உன்னுடைய ரப்பு நீ பிறந்த உடனே உனக்கு பள்ளி இல்லை உன் கைக்கு பிடிக்க தெரியாது இதுதான் உம்மாடு தெரியாது இதான் வாப்பான்னு தெரியாது கண்ணால பார்த்ததுக்கு பார்த்தது யாருன்னு தெரியாது காதால கேட்டதுக்கு கேட்டது என்னன்னே தெரியாது வாயில நாக்கு இருந்ததுக்கு சுவையும் தெரியாது பேசவும் தெரியாது தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாட்டி அங்கேயே முடிஞ்சு போச்சு ஒரு ஆடு மாடு மாதிரி இல்ல அது கூட குட்டிய போட்ட உடனே பசுவ தேடி போயிரும் தாய தேடி போய் பால் குடிக்கும் லேபர் ரூம்ல மாத்து கொடுத்தா மாத்திரதா உமாவே வேற யாரும் தெரியும் ஒன்னும் தெரியாத நேரம் அந்த தாய்க்கு பாசத்தை கொடுத்து அவக்கு ஒரு பாலை கொடுத்து வயிற சின்னதா வச்சு ஒரே மிக்க மனுஷன் சாப்பிடுற மாதிரி மார்னிங் ஒன்று பகல் ஒன்று ராத்திரி ஒன்று கொடுத்த வயிறு தாங்காது அந்த தாய்க்கு அந்த பாலை கொடுத்து அதை சொரக்க விட்டு சின்ன வயித்துல ஜீரணிக்க விட்டு 2 மணிக்கு ஒரு முறை 엄마 எழும்புற நேரம் கோவமே படாம எழும்பி 3 மணிக்கு மறுபடி கோபப்படாம எழும்பி நாலு மணிக்கு மறுபடி இப்பதா ஒரு வாட்டி பால் தந்து திரும்ப கேக்றே காத்துனச்சு கொல்றன்னு சொல்லாம திரும்ப திரும்ப அந்த இறக்கத்தை ஒரு பெண்ணிடம் யார் உருவாக்கினது உனக்கு யார் ரிஸ்க் தந்தது பிளான் பண்ணி இருந்தா இந்த பால் கொடுத்திருப்பாங்களா இத நாங்க பால் குடிக்க பிளான் பண்ணிக்கிறோமா இல்ல அப்படின்றேன் அந்த ரசாக் கொஞ்சம் பருவமடைந்து வருகிற நேரம் பேங்க் பேலன்ஸை நம்பிய ரஜாக்க மறக்கிறோம் அல்லாஹ் அல்லா விடுவானா அல்லா உடைய நல்லடியார்கள் அல்லா விடுவானா அல்லா உடைய நல்ல அல்லா என்ன சொல்லுகிறான் திருமறை குருவான் அதி பயங்கரமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான் யௌம யஹ்மா அலைஹா ஃபி நாரி ஜஹன்னம் ஃதுக்வா பிஹா ஜிபாஹும் வ ஜுனூபும் வ ழுஹூருஹும் அல்லாஹ் சொல்லுகிறான் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிகும் ஃதுக்கு மா குன்தும் தக்னிஸூன் அல்லாஹ் சொல்றான் உங்க சொத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து நரக நெருப்புல

கள்ள கொண்டு போய் அப்படியே சூடு வெப்பானம் நெ찌ல கொண்டு போய் சூடு வெப்பானம் விலாப்புரங்கல சூடு வெப்பானம் மூதுள கொண்டு போய் சூடு வெப்பானம் ஹாதாமக்கனஸ்துமலி அன் ஃபுஷிகும் உங்களுக்கு நீங்கள் செய்தது இது என்றான் அல்லாஹ் ஃதுக்குமா குன்তুম தக்னிதுன் ஷைதத் சுபத்தி பார்பஹங்கறான் அல்லாஹ்வுடைய நல்லடியாரிலே குடகாமல் சேர்ப்பது இந்த మార్గத்தில் மிகப்பெரும் பாவம் அதான் பிரச்சனை மத்த உங்களுக்கு எல்லாம் சேத்தா தப்பா கொடுக்காமல் சேர்ப்பது மற்றவனை பயனாளி ஆமுத்தல் கஷ்டப்படுற நேரம் இல்லை கொடுக்கவே மாட்டேன வல்லா நரகன் நெருப்பின சூறா ஒன்பதாகத்தே ஆயிடும் நான் ஒதை காட்ட திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிரைட் ஃபார் பாரடைஸ் சொர்க்கத்தின் வழிகாட்டி எமது நிமிஷங்களை உடனுக்குடன் பார்வையிடுவதற்கு இப்பொழுதே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அத்துடன் அருகே இருக்கும் பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து நமது நிகழ்ச்சிகள் தொடர்பான அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெற்று